வணக்கம்.
வணக்கம்.
ஓ, நாங்கள் வந்து புலம்பெயர் உறவுகளின் ஒத்துழைப்போட TamilBox தளம் வந்து உங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒன்றை பாடசாலை செல்றதுக்காக தந்திருக்கிறோம். இது வந்து TamilBox தளத்தின் கல்வி சார்ந்த உதவி. தமிழ் மக்களுக்கு எது சாராமல் கல்வியை மட்டும் எதிர்காலத்தில் பொருளாதாரமும் கல்வியும் ரெண்டும் ஒன்றாக வளர்ந்தால் தான் எங்கள்ட மக்கள் நாடு நல்லா வரும். அதுக்காக படிக்கிற பிள்ளைகளில் அவர்களுக்கு ஏற்ற தேவைகளோட தெரிவு செய்து உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த வேலை திட்டத்துக்காக இந்த துவிச்சக்கர வண்டியை உங்களுக்கு இந்த TamilBox வழங்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு உதவி வந்திருக்கு தானே, இந்த உதவி வந்து உங்களுக்கு எந்த முறையில் என்னென்று கிடைச்சது, யார் தந்தது?
ஆ ஆ தமிழ்
TamilBox சொல்லுங்க.
தமிழ்
TamilBox தளம் உங்களுக்கு இதை தந்தது. அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
தந்தவரா?
நன்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறோம். அவர் எங்கள் கிராமத்தில் நாங்கள் பிள்ளைகளை பஸ் வழியை நடந்து திரிஞ்சு தான் இந்த பிள்ளைய கல்வி பெற்று கொண்ட நான். ஆனால் இவ்வளோ காலம் எங்களுக்கு ஒரு திரும்ப ஒரு ஒரு விதமான உதவியும் எனக்கு செய்யலை எங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நாங்கள் உங்களை உங்களை சந்தித்தோம். சந்தித்து எங்களை கஷ்டத்தை சொன்னோம். கஷ்டத்தை சொன்னபடியாக எனக்கு இவ்வளவு உதவி செய்தவர் அவருக்கு நான் கோடி கோடி நன்றி சொல்கிறேன். இதே போலயே இன்னுமே கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கும் செய்ய சொல்லி நான் சொல்கிறேன். ஆனால் அவர் கன்னடத்தில் கன பேருக்கு உதவி செய்திருக்கிறேன். அதை அறிஞ்சு தான் நான் அந்த தவறம் மூலமாக தான் நான் அறிஞ்சு தேடி உங்களை கண்டுபிடிச்சு என் பிள்ளைக்கு உதவி செய்து கொண்டு கேட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு உதவி செய்திருக்கிறீங்க. அவருக்கு நான் கோடி கோடி நன்றி சொல்கிறேன். என்ன பிள்ளை இன்னும் அம்மா கஷ்டம் இருக்கணும், அவளுக்கும் உதவி செய்ய சொல்லி நான் அவருக்கு
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு மூணு பேர்,
இந்த சைக்கிளில் இவா மட்டும்தான் போய் வருவாவோ இல்லாட்டி ரெண்டு ஆ ரெண்டு பேரும் பாதுகாப்பாக போ வரக்கூடிய மாதிரி இருக்கு.
ரெண்டு பேர், அண்ணாவும் இவாவும் போயிருக்காங்க. ஓ ஓ
உங்களோட வீட்டிலேருந்து அந்த பாடசாலை எவ்வளோ தூரம் தள்ளி இருக்கு? மூன்று கிலோமீட்டர். இதுக்கு முதல் நீங்கள் நடந்து போனீங்களோ என்ன மாதிரி போனீங்க? பஸ்ஸில் போய் ஒரு நாளும் உங்களுக்கு அது நிறைய காசு செலவு. பஸ்ஸுக்கு எவ்வளோ?
ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம்.
ரெண்டு பேருக்கு முந்நூறுரூவா வேணும். ரைட். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இவர்கள் இந்த TamilBox வந்து இந்த தளம் வந்து இந்த பா போய் வந்து வர்றதுக்கு இந்த சைக்கிள் தந்து இந்த சைக்கிளை வேண்டி நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
படிச்சு பெரிய ஆளாகி இப்ப இப்ப எல்லாரும் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நானும் நல்லா வந்து இப்படி கஷ்டப்படுற ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ம் ஓகே. நீங்கள் என்ன படிக்க போறீங்க? இப்போ ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறீங்க. ஒன்பது பத்து ஏ ஏழில் எந்த துறையை நீங்கள் தெரிவு செய்ய போறீங்க? ஆ இந்த பிசிக்ஸ்ண்டா மருத்துவத்துறை.
அது மருத்துவத்துறை.
சிக்ஸ்.
சயின்ஸ் சயின்ஸ் தான்.
ஓகே, மருத்துவத்துறையை தெரிவு செய்வீங்கள், பயோ பயோசயின்ஸ். நல்லது. அப்போ நீங்கள் ஒரு வைத்தியராக வர விரும்புகிறீங்க. வைத்தியராக வந்து எல்லாரையும் வடிவா பார்ப்பீங்களா?
ஓ.
நிச்சயமாக. அப்போ TamilBox உங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்த மாதிரி நீங்களும் மருத்துவத்துறையில் வந்து ஒரு டாக்டராக வந்து எல்லா மக்களுக்கும் சேவை செய்கிறோன்னு விரும்புகிறீங்களா?
ஓ
நிச்சயமாக சேவை செய்வீர்கள். ஓகே, நீங்கள் இறுதியாக இந்த தமிழ் பாக்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புங்க? புலம்பெயர் உறவுகளுக்கும் அவர் மூலமாக முன்னின்று நடந்த இந்த தமிழ் TamilBox தளத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
TamilBox நிறையா பேருக்கு இப்படி உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி நானும் இந்த ஏமை நோக்கி ஓடிக்கொண்டு போய் டாக்டர் ஆகி இப்படி தமிழ் பாக்ஸை போல நானும் வளர்ந்து அவங்களுக்கு நன்றி சொல்லும் மூலமா நான் எல்லாருக்கும் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன்.
இந்த சைக்கிள் புது சைக்கிளோ பழைய சைக்கிளோ? புதுசு. நீங்கள் எடுத்து எடுத்து எடுத்ததோ உங்கள் கண் முன்னால் எடுக்கப்பட்டது. புதிய சைக்கிள் தான் உங்களுக்கு தந்துருக்கிறேன்.
இல்லை இல்லை
ஓகே, தந்துருக்கிறேன். ஓகே, அதில் எந்த இதுவும் இல்லை.
இல்லை,
நல்லது. வேறு ஏன் சொல்ல விரும்புறீங்களோ? இறுதியாக அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
நாங்கள் அவருக்கு நன்றி தான் விரும்புகிறோம்.
நீங்கள்
மீண்டும் மீண்டும் அவருக்கு
ஓகே, நல்ல.
இந்த இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா TamilBox தளத்துலேருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வீடியோ எடுத்துருக்கு. உங்களோட கஷ்டங்கள் விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்ஸன் ஆண்டு ஜெர்மனிலேருந்து வந்திருக்கேன். அவர் தான் இப்போ உங்களுக்கு இந்த சைக்கிள் உதவியை பண்ண போகிறார்.
வேணாம்.
ஸோ நீங்கள் உங்களோட உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் இது பிள்ளை
கொஞ்சம் சவுண்டாக கதைங்க.
நாங்கள் உங்கள் பிள்ளைகள் கஷ்டத்தில் பிள்ளைகள் பஸ்ஸில் போய் தூரம் போய் நாங்கள் பொம்மை இருக்கிறோம், பொம்மை இருக்கிறோம்.
எங்கேருந்து எங்கேருந்து இப்போ பிள்ளை போகிறான்? பொம்மை வழியிலேருந்து
ஓல பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்.
ஓஎல்ஆரில் படிக்கிறாங்களா? ஓகே.
சென்ற மகன் படிக்கிறார் மகன் படிக்கிறார்.
சென்ட்ரல் காலேஜில் மகன் படிக்கிறார்.
அப்போ ரெண்டு பேரும் போய் வராரு.
ஓகே ஓகே. எதில் போயிட்டு வரவங்க?
பஸ்ஸில் போனால் அஞ்சு மணி அவங்களோட பிள்ளைகள் வர, இந்த பஸ் எடுத்து அங்கே போய் இறங்கி திருப்பி எடுத்து நடந்து வர எனக்கு அஞ்சு மணி ஆகும் பிள்ளைகள்
ஆ,
அங்கே இருக்க ஓயிலார்
வர. போய் தான் போகலாம்.
ஓஎல்ஆர் ஹாஸ்பிட்டல் ரோடில்.
ஓ
அப்போ அங்கேருந்து இப்போ பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நடந்தா போவாங்க.
பழைய பழைய சிங்களமா வித்தியாலயம் இருந்தல்ல,
ஓ நடந்து போய் நடந்து வருவாங்க பிள்ளைகள்.
ம்.
நீங்கள் வந்து சிங்க சிங்களமா அந்த அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் பின்னால் தான் அடைக்கமாக
வந்து அந்த முறை வரும்போது இந்த பிள்ளைய சந்திச்சு நான் வீட்டை வந்தவ
ஆ
போய் அதுக்கு பின்னால் பள்ளிக்கூடம்.
வந்து இப்படி ஒரு ஒரு உதவி செய்கிறோம், உங்களோட கதைச்சு நான் பார்த்து உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொல்லி இப்போ உங்களை மறுக்கா வீட்டுக்கு கொண்டு வந்தா வந்து நான் உங்களையும் சந்திச்சு நான் என்ன கஷ்டத்தை உங்களுக்கு சொன்னேன்.
ஓகே. ம்.
நீங்கள் எனக்கு வீடியோ கொடுங்க அவருக்கு அனுப்பி ஓ சிவர் இல்லாமல் அந்த வெள்ளப்பெருக்கம் எல்லாம் வரும்போது சிவரெல்லாம் தண்ணியெல்லாம் உள்ளுக்க பூந்து பிள்ளையெல்லாம் அவங்களிடம் வந்து கொண்டு
உங்களோட வீடு தானே அந்த நான் அந்த வீட்டுக்கு சிவரே இல்லாமல்? ஓ உள்ளே போயிருந்தோம்.
அந்த வேலையை
வச்சிருந்தேன் பிள்ளைகள்.
ஆ ஆ உங்கள் உங்களோட என்ன
அந்த வேலை வேலை
வீடியோ இருக்கு என்ன, நாலு வீடியோ இருக்கு
வேலை பார்க்குறீங்க?
நானா
என்னட்டு.
ஓ,
நான்
இந்த இந்த வீடியோ
ஹஸ்பண்ட்
அவர் கூலி
வீடியோ
கூலி வேலை.
எத்தனை பிள்ளையர்?
எத்தனை பிள்ளை?
நான் மூன்று பேர்.
குடிக்கடை
மூணு பேர்.
ஓ
குடிக்கடை காட்டி வேண்டிய
இப்போ இவங்க வந்து
இவ வந்து என்னோட பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
வேண்டிய வீடியோ
மற்றவன் என்ன பண்ணுறான்?
வச்சிருக்கோம்.
அவ சின்ன அவ ரெண்டாம் ஆண்டு படிக்கிறாள்.
அவங்க படிக்கிறான்?
அவ வைத்தியசாலை காலேஜ் படிக்கிறாள். அவ பஸ்ஸில் தான் போய் வர.
வயசு. ஆ, அப்போ மூணு அவன்
நான் நான் தான் கூட்டி கொண்டு போய் நான் தான் கூட்டி வரேன்.
அப்படியே வாசல்ல விடுவினம் கொண்டு.
ஆ ஆ பஸ்ஸுக்கு உங்களுக்கு செலவாகுமே, எவ்வளோ பஸ்ஸுக்கு?
அவ செலவு தானே. பஸ்ஸுக்கு எனக்கு மூன்று பேருக்கும் போய் வரேன்டா எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா முடியும். பஸ்ஸு சாப்பாடு செலவு அது முடியாது.
ஆ பஸ் செலவு ஆகுமே உங்களுக்கு? பஸ்ஸுக்கு மட்டும் எவ்வளோ ஆகுது?
பஸ்ஸுக்கு ஐம்பது ரூபா எடுக்கல. பிள்ளைகளுக்கு போய் வர செலவுகளை பார்த்தா ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வரும் எனக்கு.
ஐம்பது ஐம்பது. அப்போ நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு பஸ்ஸுக்கு ஆகுது.
பஸ்ஸுக்கு நூற்றி ஐம்பது ரூபா முடியும்.
அப்போ இப்போ ஒரு சைக்கிளாக இப்போ போயிட்டு வரலாம்.
ரெண்டு பேர் போய் வருவேன். அண்ணா அக்கா ஏற்றி கொண்டு போவேன். அந்த டைமுக்கு ரெண்டு ரெண்டரைக்கு வந்துடுவீங்க.
ம் தங்கச்சி அடுத்த மகள் எந்த ஸ்கூ எந்த எத்தனை வயசு?
வந்து அவ அவளுக்கு ஏழு வயசு.
ஏழு வயசு. ஏன் அப்போ அவங்கள வேறு ஸ்கூலில் சேர்த்தீங்க?
எனக்கு தூர விடையில வசதி பார்த்து கொண்டு அதுக்காக நான் அவ கிட்ட விட்டேன்.
ஆ
கிட்ட
ஓகே. இப்போ தமிழ் பாக்ஸான தளத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு சைக்கிள் வந்திருக்கு, வாங்கி தர போகிறாங்க. ஸோ அதுக்கு ரெக்ஸானா தான் உங்களுக்கு முழு உதவி பண்ணியிருக்கிறார். அவருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். தார அவருக்கும் முத முத நன்றி.
ம்
இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம். நீங்கள் எனக்கு சைக்கிள் ஒரு சைக்கிளுக்கு நன்றி. நான் அவருக்கு நன்றி கூடான கோடி நன்றி சொல்கிறேன். அவருக்கு என் பிள்ளைகள் நடந்து திரிஞ்சு பஸ்ஸில் களைச்சி வராமல் இப்படி சைக்கிள் தந்ததுக்கு ரொம்ப நன்றி அவருக்கு.
ஓகே ஓகே
அவருக்கும் நன்றி சொல்கிறேன்.
ஓகே.
அவருக்கு நன்றி. இதே மாதிரி
தமிழ் பாக்ஸ் அண்ணா, தமிழ் பாக்ஸ் த தளம் தான் உங்களுக்கு இந்த இதை உத அவர் மூலமாக தான் இவர் வந்தவர். சரியா?
இன்னும் என்னை போல உலக பிள்ளை கஷ்டப்பட்டு அவருக்கும் உதவி செய்யணும்.
ஓகே
அதையும் நான் சொல்கிறேன்.
ஓகே.
நிச்சய நிச்சயமாம்மா. இப்போ நாங்கள் இந்த புலம்பெயர் உறவுகளின் உதவியோட TamilBox தளமானது இந்த கல்வி உதவி திட்டத்தை தொடங்கி இருக்கிறார்.
ஆ ஆ
உங்களை மாதிரி இன்னும் பயனாளிகளை நிறைய நாங்கள் கண்டெடுத்து அவர்களுக்கு கல்வி சம்பந்தமான உதவிகளை செய்ய இன்றைக்கும் TamilBox கடமைப்பட்டிருக்கிறார்.
ஆ
அவருக்கு நீங்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க.
ஆ
அவர் நல்லா இருந்தால் தான் இந்த திட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னேற்ற செய்யலாம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
இல்லை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே. ஏன்னா இது போடும்போது நிறைய பேர் உங்களை மாரி உங்களை மாதிரி நிறைய பேர் வருவாங்க.
பிரச்சனை எங்களை எங்களை போல என்ன
அதுக்காக தான் அந்த வீடியோ போட போகிறோம். சரி, உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
நாங்கள் இதை பிரச்சனை இல்லை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகே, நன்றி.
நாங்கள்.